ஐயா, பக்தியில் வந்து சுவாமி பக்தர்கள்லேயே வந்து ரொம்ப சிறப்பானவர் பார்த்தா முருகேஷ்ஜி தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அவர் என்னன்னா, சுவாமியை பார்க்கக்கூடாதுன்னு அவங்க ஃபேமிலி தடுக்கும் போதும் தன் செயின் டாலரில் சுவாமி படத்தை போட்டு மானசீகமாக குருவை பார்த்து வணங்கின அந்த விஷயங்கள்லாம் ஏன் அவங்க தடை செஞ்சாங்க? இவர் அதையும் தாண்டி குருவை வணங்கியிருக்காரு. இது மறைமுக காதல் மாதிரி ஏதோ நடந்திருக்கு. அதை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன்.
சுவாமி இவர் பார்க்க போகிறதுனால தான் இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. இன்னும் நிறையா விஷயங்கள் நடந்தது. குடும்பத்தில் நல்ல சகுனங்களே ஏற்படலை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போச்சு. அதனால் நீ சாமியை கும்பிடக்கூடாது, ஏன்னா சாமியை வந்து நீ கூட்டு போனதுனால தான் அவன் வீட்டுக்காரிக்கும் ஒரு மாதிரியாக ஹிஸ்டீரியா மாதிரி வந்துருச்சு, பிள்ளைகளை அவளால் சரியாக கவனிக்க முடியல, அதனால் இனிமேல் சாமியை நீ யாரும் பார்க்கக்கூடாது, சாமிக்கு இப்போ ஊருக்கு போகக்கூடாது, சாமி படங்கள் எல்லாம் கழட்டிடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டின உடனே இவர் அப்போ ராம்தீர்த்தா படிச்சுக்கிட்டு இருந்தார். ராம்தீர்த்தாவில் ஒன்று சொல்லுவார், எதையுமே வெளிக்காட்டாத, எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போ, நீ பக்தியாக இருக்கிறது கூட வெளியே தெரியக்கூடாது யாருக்கும், எல்லாத்தையும் உள்ளே கொண்டு போன்னு வருவார். அந்த உள்ளேயே வச்சிருக்கணும். பக்தி வந்து உனக்கும் அவருக்கும் சம்மந்தப்பட்டது. இது வந்து ஒரு கணவன் மனைவிக்கு மேற்பட்ட அப்பாற்பட்ட உறவு இது. அந்த உறவை எவ்வளோ ரகசியமாக வச்சுருக்கணும், இது வெளி காட்டக்கூடாதுன்னு நமக்கு ப்ராக்டிக்கலாக சாமி உபதேசம் பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லா படத்தையும் அவங்க தூக்கி பரண தூக்கி போடுறதையும் அவர் பார்த்துருந்தார். தான் போட்டிருந்த செயின் இருந்துக்க அந்த டாலர் கூட கழட்டிட்டாங்க அவங்க. அதையும் கூட கழட்டி எடுத்ததை பற்றி அவர் எந்த கவலையும் படலை. எல்லாமே இல்லாமல் அவருடைய தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஒரு மேனேஜிங் டைரக்டராக, ஒரு ஸ்பின்னிங் மில்லுக்கு மேனேஜிங் டைரக்டராக வாழ்ந்தார். ஒரு ஹவுஸ் ஹோல்டருக்கு நல்ல ஒரு தந்தையாக வாழ்ந்தார், நல்ல கணவனாக வாழ்ந்தார், நல்ல ஒரு ஃப்ரெண்டாக வாழ்ந்தார். எல்லா வகையிலையும் யாரும் குறை சொல்ல முடியாதபடி வாழ்ந்தார். கடைசியில் வந்து அவர் வந்து சாமி சொன்னது அவருக்கு என்னென்னா, என்னைக்கு மனைவியாக வந்து உன்கிட்ட வந்து என்னை திருவண்ணாமலைக்கு கூட்டு போன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நீ வரணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சார். அதுக்கப்புறம் அவர் வந்து சைலண்டாக காத்திருந்தார். அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே இல்லை. ஏதோ ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் அவங்க மனைவியே வந்து திருவண்ணாமலைக்கு போய் சாமி பார்க்க போகலாமான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து உள்ளே வரார். அந்த இன்சிடெண்ட் என்னென்னா, இவர் வந்து குழந்தைகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு பிக்னிக் போயிருப்பார் நாசிக் பக்கத்தில். அப்போ நாசிக் பக்கத்தில் ஒரு குன்றில் வந்து ஒரு மலை மேலே வந்து ராமர் சீதா தங்கியிருந்த இடம் இருக்குன்னு சொல்லி கூட்டு அங்கே போவாங்க. அங்கே போயிட்டு மதியம் அங்கே எல்லாம் அவங்க கொண்டு போன டிட்பிட்ஸ்லாம் சாப்பிட்டு திருப்பி இறங்கும்போது இருட்டுது. இருட்டில் ஒன்று அவங்க இறங்கி வர்றதுக்கு உண்டான பாதையை மிஸ் பண்ணிடுறாங்க. அது அடர்ந்த வனப்பகுதி, எதுவுமே தெரியல, இருட்டு போகுது. அவங்க சுற்றி சுற்றி வந்தால் ஒரே இடத்துல தான் வந்து நிற்கிறாங்க. எங்கே எப்படி இறங்குறது, கார் வரைக்கும் எப்படி பாதை வரைக்கும் எப்படி போகிறதுனே தெரியல. இவர் பேசாமல் உட்காந்துடுறாரு. அவரால் முடியல. குழந்தைகளை எல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, 3 குழந்தைங்களையும் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ஒரு பாறை மேலே உட்காந்துருந்தாரு. இந்த அம்மா வந்து என்ன நினைக்கிறாங்க, ஐயோ பாதை தெரியலையே என்ன செய்வேன்னு சொன்னோன்னா, சாமியை சொன்னது ஞாபகம் வருது. இந்த பிச்சைக்காரர் ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது இந்த பிச்சைக்கார பேரை நீ சொல்லி கூப்பிட்டீங்கன்னா இந்த எங்கள் அப்பா யாராவது உனக்கு உதவிக்கு அனுப்புவாருன்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அப்போ மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த அம்மா, யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஒரு 5 நிமிஷம் சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனே ஒரு சாது எங்கிருந்தோ வராரு. என்ன நீங்கள் எல்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, இருட்ட போது இங்கே துஷ்ட மிருகங்கள்லாம் வரும், போங்க போங்க வீட்டுக்கு போங்க, எல்லாம் இறங்கி போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இறங்கி போகிறதுக்கு பாதை தெரியல சாமின்னு சொன்ன உடனே, பாதையா தெரியல வாங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அவன் கார் வரைக்கும் கொண்டு வந்து இறக்கி விட்டு போகிறாரு. அந்த மலையிலேருந்து இறக்கி விட்டு போகிறாரு. அவங்க கார் ஏறி சேஃபாக வந்துடுவாங்க. அது அவர் அவங்க மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும். சாமி மந்திரத்தை சொன்ன உடனே எங்கிருந்தோ காட்டுக்குள்ளேருந்து ஒரு சாது வந்து இறக்கி விட்டு போகிறாரு, அந்த மலையிலேருந்து இறக்கி விட்டு காரில் ஏற்றி விட்டு போகிறாருன்னு அவங்களுக்கு ஒரே அதிசயம். இதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. ஞாபகத்துக்கு வந்த உடனே அவங்களுக்கு ஊரில் வந்த உடனே இந்த மாதிரி ஒரு கேள்வி வருது. சென்னைக்கு மறுபடியும் போகிறாங்க. சென்னைக்கு போன உடனே சென்னையிலேருந்து அவங்க சாமி பார்க்கணுங்கிற ஆசை வருது. கணவன்கிட்ட சொல்கிறாங்க, நீ சொன்னீன்னா போவோம் அப்படிங்கிறாப்புல. சரின்ட்டு போவோம்னு போகிறாப்புல. புறப்பட்டு கொஞ்ச நேரம் வந்து திண்டிவனம் வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே ஒரு தயக்கம், போய் போகணுமா, அது இன்னும் ஏதாவது பிரச்சனைகள் ஆகிடுமா, நம்ம வாழ்க்கையில் ஆகிடுமான்னு ஒரு பயம் வர வருது. அங்கே மயானந்த சாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு எடுத்துக்கோங்கிற மாதிரி சொல்கிறாரு. மயானந்த சாமிகிட்ட போனால் அவர் சாமி புகழையே பாடுறாரு. அப்புறம் மறுபடியும் தைரியம் வருது, இல்லை திருவண்ணாமலையை போவோங்கிறாங்க. திருவண்ணாமலைக்கு போகிறாங்க. போய் அங்கே போய் சிவசத்திரத்தில் தங்குறாங்க. அப்போ அவங்க டிரைவர்கிட்ட வந்து சாமிகிட்ட போகலான்னு அவங்க அப்போ சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பயம். அப்போ ஒரு விசிட்டிங் கார்டை விட்டு டிரைவர்கிட்ட கொடுத்துட்டு, அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட வர்றாரு, அவர்கிட்ட கொடுத்து விட்டு, எப்பயுமே அவர் பாடி கார்டு மாதிரி கூட இருப்பார், அவர்கிட்ட கொடுத்து விட்டு போய் சாமிகிட்ட போய் கொடுத்துட்டு வா, இந்த மாதிரி வந்திருக்கேன்னு சொல்லி எப்போ வரலான்னு கேட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவர் அந்த விசிட்டிங் கார்டு பார்த்த உடனே, அப்போ சிவசங்கர் ஃபேமிலியோடு வந்திருக்காரு. அங்கே பிரேமா, சிவசங்கர், அவங்க குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் இவங்களும் ஏதோ ஒரு வகையில் டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ்ஸ் வேறு. ஸோ சிவசங்கரை போய் சாமி சொல்கிறாரு, நீ போய் அவங்கள கூட்டுவான்னு சொல்லி அனுப்புகிறாரு. சிவசங்கர் நேராக வர்றாரு. சிவசங்கரை பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்போ பிரேமா வந்திருக்காங்களான்னு கேட்டோன்னா, ஆமாம் பிரேமா வந்திருக்காங்க, சாமி முன்னால உட்காந்துருக்காங்க, அவங்கள எல்லாம் அழைச்சிட்டு வர சொல்கிறாருன்னு அவங்க தைரியமாக வர்றாங்க. தைரியமாக வந்து அங்கே வந்து இருக்காங்க. இருந்து எல்லாம் மறுபடியும் சாமி மேலே அந்த பக்தி மற்றது எல்லாம் தொடர்ந்து வருது.
எத்தனை வருஷம் பார்க்காம இருந்தாங்க?
அந்த பார்க்காம இருந்து கிட்டத்தட்ட 4 வருஷம்.
4 இயர்ஸ் கழிச்சு சுவாமியோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
76 70 சாமியுடைய ரியாக்ஷன் வந்து அவ்வளவு ஜாய்ஃபுல்லாக இருந்தது. முருகேசியை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டார். அவருக்கு பெரிய மாலை தனக்கு போட்டு இந்த மாலையை எடுத்து அவர் கழுத்தில் போட்டார். அவ்வளோ சந்தோஷமாக உரையாடிக்கிட்டு இருந்தார். ராஜகுமாரிகிட்டையும் அவ்வளோ நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். எல்லாத்துட்டையும் குழந்தைகளெல்லாம் விசாரித்தார், எல்லாத்தையும் விசாரித்தார்.
சுவாமி யார் மேலேயும் கோவப்படலைங்களா?
விசாரித்து யார் மேலேயும் கோவப்படல. கடைசியில் வந்து சொன்னார் சிவசங்கரன்ட்ட, 4 வருஷம் கழிச்சு இந்த ஃப்ரெண்ட்ஸை இந்த பிச்சைக்காட்டை நீ தான் கூட்டு வந்த சிவசங்கரா, thank you Sivasankara, thank you சிவசங்கரான்னு சொல்லி அவருக்கு thank பண்ணுறார்.
இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அவ்வளோ ஆறுதல். அவங்க வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் சாமி தான் துணையாக நின்னார். சாதுகுமாரி எதுவும் கேட்கல, எதுவும் கேட்கல.
ஏன் இவன் 4 வருஷமா வரல சுவாமி எதுவும் கேட்கல?
ஏன்னா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தினதே சாமி தானே. 4 வருஷம் தனியாக இருந்தால் தானே சாமியுடைய வேல்யூ அவங்களால கப்புன்னு பிடிச்சிக்க முடிஞ்சது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் சாமி பேரை சொன்ன உடனே ஒரு எங்கேயோ ஒரு மலங்காட்டுக்குள்ளே வாசம் தெரியாத இடத்துல திடீர்னு ஒரு சாது வந்து இருட்டுற சமயத்தில் கீழே வந்து இறக்கி விட்டு போகிறாரு. இதை விட உங்களுக்கு வாழ்க்கையில் பாதுகாப்பு உணர்ச்சி வர்றதுக்கு வேறு என்ன காரணம் வேணும்? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை பூரா ப்ரொடெக்டட் லைஃபாக இருந்தது. இல்லை, ஆசிரமத்தில் அவங்களுக்குன்னு ஒரு தனி காட்டேஜை கொடுத்தாரு. அந்த காட்டேஜில் வேறு யாருமே தங்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருந்தார். ஸோ வாழ்க்கை ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்தது அவருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறமும் அவங்க வாழ்க்கை சாமியை ப்ளேம் பண்ணவே இல்லையே. அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் நடந்ததுக்கு காரணம் சாமி. எல்லா கல்யாணங்களும் அதே போல் அவங்க கடைசி வரைக்கும் ஏதோ வருமானம் வந்துட்டு இருக்க மாதிரி வழி பண்ணி கொடுத்ததும் சாமி. எல்லா சொத்துக்களும் ஏமாற்றப்பட்டு போயிட்டாலும் கூட அவங்களுக்கு வருமானமே வராமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சாமி சொல்லி சில ஷேர்ஸை விற்க வேண்டாம்னு சொல்லி வச்சுருந்ததுனால அந்த ஷேர்ஸ்லேருந்து வரக்கூடிய வருமானங்களே அந்த குடும்பத்துக்கு சரியாக இருந்தது. ஸோ எல்லா வகையிலையும் சுவாமியை சரணாகதியை அடைஞ்சதுனால அந்த குடும்பமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.